கடந்த அரசாங்கம் உரித்து காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வுக்காக 5 கோடி ரூபாவுக்கும் அதிக தொகை செலவிட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார்.
ඔප්පු ලබා දීමේ වැඩසටහන අදාළ වාරිමාර්ග අමාත්‍යාංශය විසින් මහවැලි අධිකාරියේ බලව කලාපයේ සහ නමුත්තේගම මහවැලි ක්‍රීඩාංගණයේ පවත්වලා තිබෙනවා.
உரித்து காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு நீர்ப்பாசன அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மகாவலி அதிகார வலயம் மற்றும் தம்புத்தேகம மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற வைபவத்துக்காக மாத்திரம் 529 லட்சம் ரூபாவை செலவு செய்துள்ளனர்.
ඒ සඳහා රුපියල් ලක්ෂ 529ක් වැය කරලා තියෙනවා මෙම උත්සව සඳහා පමණක්.
கேகாலையில் நடைபெற்ற வைபவத்துக்கு 20 லட்சம், ரத்னபுரி வைபவத்துக்கு 6 லட்சம், காலி வைபவத்துக்கு 24 லட்சம், ஹம்பாந்தோட்டை நிகழ்வுக்கு 13 லட்சம் இவ்வாறு காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்காக அவசரமாக நிகழ்வுகள் நடத்தியுள்ளனர்.
කියන්න පුළුවන් කෑගල්ල පැවතිච්ච උත්සවයට දළ වශයෙන් ලක්ෂ 20ක්, රත්නපුරේ ලක්ෂ 6ක්, ගාල්ලේ ලක්ෂ 4ක්, හම්බන්තොට ලක්ෂ 13ක් ආදී හැටියට මේ ගණ උරුමය ප්‍රදානය සඳහා ඉතාම කඩිනමින් ඒ කාලෙදි උත්සව රැසක් පවත්වාගෙන ගියා.
இந்த 6 வைபவங்களுக்கு மாத்திரம் 529.35 லட்சம் ரூபாவை பயன்படுத்தியுள்ளனர்.
ඩොලර්ස් ලක්ෂයයි 5ක් භාවිතා කරලා තියෙනවා.
உரித்து காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வுக்கான செலவு பட்டியலுக்கு அமைய இந்த உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்ச்சி 2024ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஆரம்பமாகியுள்ளது. அதன் பின்னர் 26 தடவைகள் உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளதுடன் அதற்காக 6,57,72,483 ரூபா 46 சதத்தை ஒதுக்கியுள்ளனர். அதற்கமைய இதுவரை அந்த வைபவத்துக்காக 5,29,35,893 ரூபா 52 சதத்தை செலவு செய்துள்ளனர்.